6, 5, 4, 3, 2, 1.
Start your cooking.
இது ஃபஸ்ட் டைம். அதனால் எங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, காம்படிஷன் தான். ஆனால் வந்து thank you.
சிறப்பாக பண்ணுறது தான் உங்களுக்கு பின்னாடி யூஸாக இருக்கும். நான் ஹோட்டலில் போனீங்கன்னா ஒரு ஒரு ஃபுட்டுக்கு ஒரு ஒரு டைம் தான் கொடுப்பாங்க.
எனக்கு அந்த ஸ்வீட் கடை.
8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
ஆஃப் பண்ணிடுங்க.
எல்லாம் ஆஃப் பண்ணுங்க.
எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு உங்களோட டிஷ்ஷஸ் வந்துட்டு டிஸ்பிளேல வச்சிருங்க.
5 மினிட்ஸ் உங்களுக்கு பிளேட் பிரசன்டேஷன் 5 நிமிஷம். ஸ்டவ் யாரையும் பண்ணக்கூடாது. யார் ஸ்டவ்ல ஆன்ல இருக்கோ அவங்கெல்லாம் ரிஜெக்டட்.
ஸோ ஸ்டவ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உங்க டேபிள் எல்லாமே நீட்டாக இருக்கணும்.
கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரமா கேரட் அல்வா பண்ற டீம்.
இப்போ நீங்கள் எல்லாரும் ஃபுட் எல்லாம் சிறப்பாக பண்ணியிருப்பீங்க. பட் ப்ரெசன்டேஷன் எப்படி பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். அதுக்கும் Mark உண்டு.
உங்களோட ஒர்க் ஸ்டேஷனும் வந்து க்ளீனாக இருக்கணும் இல்லை செஃப்?
Table clean. கண்டிப்பாக. எல்லாரும் அதை பிளேட் ப்ரெசன்டேஷன் பண்ணி அந்தந்த டேபிள்லேயே இருக்கட்டும்.
ஸோ உங்களோட ஒர்க் பிளேஸுமே வந்து நீட்டாக இருக்கணும். எல்லாமே கவுண்டட்.
கண்டிப்பாக இருக்குது. ஒர்க் பிளேஸில் கூட இருக்குது. காம்படிஷனில் இல்லாட்டாங்க ஒர்க் பிளேஸில் இருக்குது.
டே டு டே லைஃப்ல அதான் மேம். ஏன்னா கெஸ்ட்டுக்கு நாங்கள் கரெக்டாக ஃபுட்டு கொடுத்தாகணும், டைமும் கொடுத்தாகணும், டேஸ்ட்டாகவும் கொடுத்தாகணும். டே டு டே லைஃப் எங்களுக்கு அப்படி தான்.
ஸோ டே டு லைஃப் உங்களோட
நினைக்கிறேன். விஎஸ் செல்வம் மாளிகை சொர்ணபுரி அவங்களோட ஸ்டால் அங்கே இருக்கு. அது மட்டும் சொல்லுங்க. மெயினுக்கு தான் Mark.
நீங்கள் எதாவது யூஸ் பண்ணுங்க சார், நல்லாயிருக்கும்.
பண்ணிடலாம். இப்போ எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணிருக்கேன். இப்போ செக் பண்ணிடலாம்.
எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, இவங்கெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லலாம் கூட தெரியல, இந்த ஃபைனல் ரவுண்ட்லாம் பார்க்கும்போது இப்போ குழந்தைங்களாம் ஒரு எக்ஸாம் எழுதிட்டு என்ன Mark போட போறாங்களோ என்ன அப்படின்னு ஒரு திக்கு திக்கு மூமெண்ட்ஸ் இருக்கும் தெரியுமா?
ஒரு பீதியிலே இருப்பாங்க.
அந்த மாதிரி நமக்கே கொஞ்சம் அப்படி ஃபீல் ஆகுதுன்னா.
அக்கா ஜாலியாக இருக்கீங்களா?
ஜாலியா இருக்குது, எதுனாலும் ஓகே.
இந்த மாதிரி யாராவது சொல்லிட்டாங்களா நான் ஜாலியாக இருக்கீங்களான்னு கேட்டு எனக்கு ரொம்ப காண்டாயிடும்.
சார், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கீங்களா? டேஸ்ட் பண்ணலாமா? நல்லா இருக்குமா?
அவர் தோளில் துண்டை போட்டுட்டு பண்ணும்போதே நான் ஒரு ஃபேன் ஆகிட்டேன். டிஷ்ஷெல்லாம் ரெண்டாவது, தோளில் ஒரு துண்டு ஒரு வாசனை.
ஃபஸ்ட்டே குக்கிங் முடிச்சிட்டாரு. ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸ்லேயே முடிச்சிட்டாரு.
முடிச்சிட்டாரு.
முடிச்சது பெருசு இல்லை செஃப். அடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணார், தன்னோட ஸ்டவ்வையே எடுத்து கொடுத்தாரு.
இந்த மாதிரி தியாக மனப்பான்மை யாருக்கும்.
யாருக்கும் வராது.
ஆட்டோக்காரங்களே உள்ள வேணும்.
ஆமா.
இதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பா எனக்கு ஒரு டிஷ் போதும், நான் இதுக்கப்புறம் வேற எதுவும் பண்ணவே தேவையில்லை அப்படின்ற ஒரு தைரியத்துல இருந்தாருல்ல. உண்மை அதுதான்.
வீட்டு முறை மசாலா சிக்கன். சிக்கன் மசாலாவா மசாலா சிக்கனா? மசாலா சிக்கன் கன்ஃபார்மா?
ஃபேரி ஜான், நீங்க என்ன அந்த ரெசிபி பேரு?
வீட்டு முறை மசாலா சிக்கன்.
ஜான், உங்க ஸ்டைல்ல சொல்லுங்க.
நம்ம ஊரு நம்ம சுவை, வீட்டு முறை மசாலா சிக்கன்.
அந்த ஒரு எந்த ஊரு, நம்ம ஊரு நம்ம சுவை ஆரம்பிச்சீங்களா?
நம்ம ஊரு நம்ம சுவை, வீட்டு முறை மசாலா சிக்கன்.
சூப்பர். நான் வந்து பார்த்தேன் சார், நடுவுலலாம் இதே டோன்ல தான் சொல்லிட்டு இருந்தாப்புல. நான் ஒரு 4 டைம் கேட்டேன், ஏதாவது ஒரு டைம்ல காண்டா வந்துட்டு ஆகவே இல்லையே.
கேமரா ஃபயரா?
வீட்டுக்கு கெஸ்ட் வந்தா சட்டுன்னு சமைச்சு கொடுக்கறதுக்கு
கேமரா ஃபயரான
ஆமாம்
இந்த டிஷ் ரெடி.
ஸோ இந்த ரெசிபியோட ஸ்பெஷல் என்னன்னா, வீட்டுக்கு யாராவது சண்டே வந்தாங்கன்னா செஞ்சு கொடுக்குறதுக்கு.
சூப்பர். அதனால சண்டே செஞ்சுட்டீங்க.
எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறதுக்கு டைம் இருக்காது. அவங்க அர்ஜென்ட்டாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு சட்டுன்னு முடிச்சிடலாம்.
சிக்கனை மட்டும் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
இந்த சிக்கனும் வீட்டிலே வச்சுருக்கீங்களா?
கடையில் வாங்க.
சொல்லணும், பக்கத்து வீட்டில் கோழி.
ஆ right right okay.
Capsicum, cashew nuts, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிபாத்துக்காக மசாலா வீட்டில் செஞ்சது இருக்குது.
சரி, இது நீங்களா ரெடி பண்ணீங்களா இல்லை யார் சப்போர்ட் பண்ணாங்களா?
வாங்கிபாத் வந்து அம்மா ஹெல்ப் பண்ணாங்க.
ம் சரி, ட்ரீட்மெண்ட் பார்க்கலாமா?
ஒயிட் சாஸ் பாஸ்தா நான் ரெடி பண்ணேன். ஆ.
இதில் எது உங்கள் மெயின் டிஷ்? ரெண்டு கொடுத்துருக்கீங்க, எது உங்கள் மெயின்?
வாங்கிபாத்
வாங்கி பார்.
சூஸ் பண்ணோம். அப்புறமா வந்து நான் செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஒயிட் பாஸ்தா செஞ்சேன்.
ம்.
சரி, அது ஒன்றும் இல்லை, இது வந்துட்டு நமக்கு தெரியாம அவங்க அம்மா சைலண்ட் பார்ட்னர், அவ்வளோதான். மொத்தமாக இவர் தான் செஞ்சிருக்காரு. நான் பார்த்து போன மிஞ்சினவங்களும் இருப்போம் போல.
மைசூர் பாக்.
சுகர் வந்து ஒயிட் சுகர் சார்,
செய்யணும் குண்டு ரெண்டு.
சரி, எதனால மாதிரி சூஸ் பண்ணீங்க?
செய்யணுமே, மாசா செய்யணும்.
சிறுதானியத்தில் செய்யணுங்கிற ஒரே காரணத்தினால.
ஏதோ தயிர் சாதம்லாம் செஞ்சீங்கன்னு கேள்விப்பட்டேன், காணோம்.
செஃப், அது வந்துட்டு நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்களா அவங்க?
அதுதான் ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஒழுங்காக பண்ணுங்க, ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க.
டைம் இருக்குன்னு வச்சுருக்கோம்.
தைரியமாக டேஸ்ட் பண்ணலாமா?
கீ ரைஸும்
டேஸ்ட் பண்ணலாமாம்மா?
டேஸ்ட் பண்ணுங்க சார்.
சொன்னீங்கம்மா?
மீன் குழம்பு சார். மீன் குழம்புக்கு வந்து மசாலா அரைக்காமல் வீட்டில் வச்சு ரெடி பண்ணுற மாதிரி, மிக்சி கிக்ஸி எதுவுமே இல்லாத, வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், இந்த மாதிரி புளி. எமர்ஜென்சி ஒரு 5 மினிட்ஸ் குழம்பு மேடம்.
அவங்க இந்த ரைஸுமே வந்து பாயில் தான் பண்ணாங்க, குக்கர்ல வைக்காம பாயில் தான் பண்ணீங்க இல்லையா?
என்னங்க மேடம்?
இத அப்படியே
ஆமாம், ரைஸ் வந்து நாங்கள் எப்போ வந்து குக்கரில் வைக்க மாட்டோம், பாத்திரத்தில் தான் வச்சு நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
குக்கர்ல.
ஃபைனல்ஸ் வந்தாலே இந்த எமர்ஜென்சி டிஷ்ஷஸ் தான், எமர்ஜென்சி டிஷ்ஷஸ் தான். அருமை.
ஆமா, ஏன்னா அவங்க வந்து மிக்ஸி இல்லை அப்படின்னோடனே அப்படியே டக்குன்னு.
நாங்கள் வந்து மீன் குழம்பு வைக்கலான்ற ஐடியாத்தில் தான் நான் வந்தேன். சரி, ஜார்ஜ் இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணுறது, எல்லாம் பொருளும் இருந்துச்சு, டக்குன்ட்டு ஒரு dish ready.
Super. Thank you, thank you, all the best. Chef.
என்ன டிஷ்மா ரெடி பண்ணியிருக்கீங்க?
இது வந்து பேர்கால உணவு.
பேருக்காகவா?
பேருகால பேர்கால உணவு.
ஆ, பேருக்காக. ஆ. ம்.
குழந்தை பெற்றவங்க அந்த மதர்ஸ் வந்து லாக்டேஷனுக்காக யூஸ் பண்ணுற நாட்டு மருந்து சாலியா சதகுப்பைன்னு சொல்லுவாங்க.
ம்
இது ரெண்டுலேயுமே வந்து ஃபாலிக் நிறையா இருக்குது.
ம்
அதுக்கப்புறமா இந்த லாக்டேஷன் அதிகப்படுத்துறதுக்கான பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ், வயிற்று புண் இது பண்ணுறதுக்கு, வயதுக்கு வந்த பெண்களும் சாப்பிடலாம்.
ம் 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 ஓகே ஓகே. ஆ. ம் ம்
எல்லாருமே ஒரு அட்லீஸ்ட் மந்த்லி ட்வைஸ் ஆகுது இதை வந்து சாப்பிட்றதுக்கு.
சாப்பிடலாம். ம். இது இது இந்த இது
இது வந்து மீன், இது வந்து இந்த பொடி மீனில் தான் இந்த
சரி, இதில் எதை டேஸ்ட் பண்ணலாம்? ஒரு இது சொல்லுங்கள், எந்த எது செய்யணும்?
இது மருந்து சோறு. இதிலே வந்து முருங்கைக்கீரையும் போட்டிருக்காங்க.
முருங்கைக்கீரையும் போட்டுருக்கீங்க. அப்போ அதை டேஸ்ட் பண்ணலாமா?
ஆமாம், யா, ஆ ஓகே.
ஆ, Right, okay.
உங்கள் மெயின் டிஷ்ன்றது அதுதானா?
மெயின் டிஷ் இந்த ரைஸு.
சரி பாருங்க சார், ஊடு கட்டி செஞ்சுருக்காங்க. இது என்ன? ஓ, இந்த தீமு குழந்தை. அடடடடட.
இல்ல, பத்திய சாப்பாடு கேள்விப்பட்டிருக்கோம், மருந்து சோறு அப்படிங்கிறது புதுசா இருக்குது. நான் வந்து மோர் குழம்பான்னு கேட்டேன்.
அவ்வளோதான் மேம்.
மருந்து குழம்பே இருக்குது, பேரே இருக்குது, மெடிசின் கறி ஃபிஷ்.
சார் சார் தெரியாது தெரியாது.
ஓ,
சாதம் ரைஸ் மாதிரி பண்ணிட்டு அதில் அந்த மருந்தை போட்டு குக் பண்ணுறது. அதில் எக்ஸ்ட்ரா நமக்கு இந்த ஃபாலிக் எல்லாமே, மெக்னீசியம் ஃபாலிக் எல்லாமே.
எதை வேஸ்ட் பண்ணுறது? வீடு கட்டி சமைச்சு வச்சிருக்காங்க.
மஷ்ரூம் டூப்ளெக்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஸ்டஃபிங் கொடுத்துருக்கோம் ட்ரை கலர் கேப்சிகமோட அந்த பேங்கோ பிரெட் க்ரம்ஸோட டீப் ஃப்ரை பண்ணியிருக்கோம்.
ஸ்டஃபிங்கில் என்னென்ன மிக்ஸ் பண்ணிருக்கீங்க?
ட்ரை கலர் கேப்சிகம், ஆனியன் போட்டிருக்கு, மசாலா.
சாஸ் எதுவும் போடலையா?
சாஸ் எதுவும் போடல.
இல்லையா?
சாஸ்.
இது?
இது வந்து மீன் பொரிச்சது.
மீன் பொரிச்சது. ரெண்டுத்துல எது உங்களுக்கு
இது ட்ரை பண்ணுங்க. Little millet pudding with caramelised pineapple sauce.
அது இதுதான் உங்களுக்கு மெயின்.
Yes sir.
Sanjay.
Lakshmi Priya Sanjay.
Lakshmi Priya and Sanjay. என்ன ரெடி பண்ணியிருக்கீங்க?
கேரட் அல்வா.
கேரட் அல்வா பார்க்கலாமா தைரியமா?
தைரியமா பாருங்க.
திணை தேன் பாயாசம்.
திணை தேன் பாயாசம், பரவாயில்லையே.
ஆ வாங்க. இல்லை, சுகர்
சேர் எல்லாமே அடுப்புல இருந்து என்னமோ பறந்துகிட்டுலாம் இருந்து பார்த்தா கடைசியில் திணை தேன் பாயசம் மட்டும் வச்சிருக்கீங்க.
டைம் ஆயிடுச்சு.
தேனி வந்துருக்குங்க.
இதை காட்ட வேண்டாம். நான் வந்து வெள்ளை கொலை பிரியாணியும் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால அதை மட்டும் நான் ஒன்று மட்டும் தான் வச்சுருக்கேன்.
சூப்பர்.
ஹரி மேம் வந்து தனியாக வந்து அவங்க நிறைய
மேல்நோக்கு பார்வையோட இருங்க.
சரி, இல்லை மேம், உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன்.
எது வந்தாலும் தீர ஆராய்ந்து பார்க்கணும். அதான் அவர் பார்த்துட்டு இருக்கேன்.
அவங்க சொல்றது மேலேயே பாரு, அப்போதான் விழுந்து போவாய் அப்படிங்கிறாங்க.
சாப்பிட்டீங்க சார்?
சாப்பிடுங்க சார்.
சார்.
சாப்பிடுங்க சார்.
சாப்பிட்டீங்க?
அவருக்கு நான் அப்படி கிண்ணத்தோட கொடுத்துருவேன்.
நான் சட்டியோட எடுத்து போயிடுவேன், அவ்வளோதான்.
ஆ மேம் சாப்பிடுங்க.
அவங்களுக்கு சுகர் இல்லை, எனக்கும் இல்லை, நான் குடிச்சுக்கிறேன்.
ஓஹோ.
நீங்க அதுக்குள்ள
எனக்கு சொல்லிட்டு கொஞ்சமே கூச்சமே இல்லாம ஒரு 5 மினிட்ஸ்ல நமக்கு தெரிஞ்சிடும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
ராகி புட்டு, வாழைப்பழ இனிப்பு, மீல் மேக்கர் கிரேவி. யாரோ நக்குன்னு ஒரு காமெடி.
போட்டுக்கோங்க.
ஆல்ரெடி வாழைப்பழத்திற்கு டேஸ்ட் பண்றியா சீமா? மட்டும் எடுத்துட்டு போயிடலாம்.
முஸ்லீம்ஸ் கட் பண்ணுவாங்க, அதான் சாப்பிடுவாங்க.
நீங்க க்ளோஸ் போயிடுங்க.
சேலம் தான். ஆனால் நான் வந்து படித்ததெல்லாம் வந்து பெங்களூர்.
அப்போ நியூட்ரிஷன் தான் அங்கதான் படிப்பீங்கல்ல?
ஆ.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நியூட்ரிஷன்ல?
இப்போ நான் வந்து 12th standard பண்ணிட்டு இருக்கேன்.
அப்புறம் எப்படி?
மருந்து சோறு, மருந்து பொடி முட்டை, காரல் மீன் ஆணம். நம்ம ஊர்ல ஆணம் சொல்ற மாதிரி இல்லை, இங்கேயும் சொல்றாங்க. ஆமா, மீன் மீன் புழுக்கள், பூண்டு சட்டி காயம்.
என்னது?
இது ஒரு சீமா, இங்க பாரு.
ம். ஐயோ மீன்.
ஓ, நீங்க தானோ? Okay okay okay. இந்த பசங்க செஞ்சது கேரட் அல்வா.
என்னது? தண்ணியை ஊற்றி வச்சுக்கிறாங்க.
ஐயோ, நான் கையை எடுத்துக்கிறேன்.
தண்ணி இந்தாக்குது.
கையில சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம், சூப்பரா இருக்கு.
வாஷ் பண்ணிக்கலாமா?
அது சரியாயிடுச்சா?
பண்ணிட்டு இருந்தீங்க.
செஞ்சிட்டீங்களா?